Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மல்லி சீரியலில் என்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கின்ற விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பக்கம் நம்ம மல்லி கஷ்டத்தில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜய் சந்தோஷத்தில் இருந்தாலும் என்னடா கஷ்டம் சந்தோஷம்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து கைவிட்டு போச்சுல ஒரு ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட் மறுபடியும் நம்ம விஜய்க்கு கிடச்சிருச்சுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ராஜேஸ்வரி தான். ஏன் எதுக்காகனா, மல்லி வந்து தாலி பிரிச்சு கோக்குற அந்த ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது, அவளை எப்படியாவது அடித்து துரத்தணும் அப்படின்ற பிளானில் அந்த கான்ட்ராக்டை மறுபடியும் நம்ம விஜய்க்காக அந்த கம்பெனியில் பேசி வாங்கி கொடுக்குறாங்க நம்ம ராஜேஸ்வரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கம்பெனிக்கு இந்த கான்ட்ராக்டை தள்ளி விட்டதே நம்ம ராஜேஸ்வரி தான். இப்போ கேட்டால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசை போட்டேன் நமக்கே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிடுறாங்க. இது நம்ம நம்ம விஜய் ஆஹா ஓஹோ பல்லே பல்லே சந்தோஷத்தில் எகிரி குதிச்சுட்டு வந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மல்லி, ஏன்னா சட்டை கருகி போச்சு, சோறு வேகாமல் போயிடுச்சு, சாப்பாடு பண்ணல, அது இதுன்னு சொல்லிட்டு வெண்பா பார்த்துக்கலன்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை கரிச்சு கொட்டி கொட்டி அதனால் மல்லி ஒரு மட்டத்துக்கு மேலே டிப்ரெஷன் போயிட்டு ஓ அவங்க அத்தைக்கிட்ட எல்லாமே சொல்லிடுறாங்க. அத்தை நான் யாருன்னு கேட்குறீங்க? அவங்க தாங்க அண்ணி, அண்ணியும் அத்தை ரெண்டுமே அவ தாங்க, வேறு என்ன பண்ணுறது பாவம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. யார் அத்தை யார் அண்ணின்னு கேட்குறீங்க? நம்ம விஜயோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க தான். அவங்ககிட்ட எல்லாத்தையும் போலவே அவங்க வந்துட்டு நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இதுக்கு நடுவில் இந்த விஷயத்தெல்லாம் விட்டு கேட்டால் நம்ம ரஜிதா மறுபடியும் போய் ராஜேஸ்வரி கிட்ட வேட்டு வைக்கிறாங்க. இந்த வேட்டில் மறுபடியும் என்னென்ன போகம் வெடிக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் பேச போகிறோம். சரி வாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டு விஜயெல்லாம் கஷ்டப்படுறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அண்ணா கிட்ட பேசுகிறேன், அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி பேச அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது எண்ணத்தில் தாங்க நம்ம மல்லி இருந்தாங்க. ஆனால் நம்ம பெரியம்மா வந்து தாலி பிரித்து கோக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டு அவங்களும் ஒரு பக்கம் டென்ஷனாக ஐயோ இனி என்ன பிரச்சனை வரப்போதான்னு பயத்தில் புலம்பிட்டு இருக்க நேரத்தில் நம்ம விஜய்க்கு இந்த விஷயம்லாம் நான் தெரியாதுங்க, நடந்தது எதுவுமே தெரியாமல் அவர் அங்கே இருக்கார். இன்னொரு பக்கம் நம்ம மல்லி எல்லாத்தையும் அங்கே போட்டு கொடுக்க. இதுக்கப்புறம் அரவிந்த் வராருங்க இந்த சீனுக்குள்ளே. எப்படி வராரு என்ன வராரு பார்த்தீங்கன்னா, பாபு வந்துட்டு அரவிந்த் எதிர்ச்சியாக பார்க்க அதுக்கப்புறம் அரவிந்த் கிட்ட நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. ஓ மல்லியை நான் ரெண்டு நாள் பார்த்தா அவங்க இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, ஓ அதனால தான் அவங்க சோகமாக இருக்காங்க, நடந்து போயிட்டு தனியாக போயிட்டு இருந்தாங்களா, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், மல்லிக்கு நியாயம் கேட்க யாரும் இல்லைன்னு நினச்சிட்டாங்களா, நான் இருக்கேன் நீங்கள் வாங்க சார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபு கூப்பிட்டு போகிறாங்க. என்னடா மச்சான் கிச்சான்ட்டு திடீர்னு மா சார கீரை என்னங்க பண்ணுறது, அப்போ பொண்ணு இருந்துச்சு, இப்போ பொண்ணு இல்லை, ஸோ அதனால் சார் ஆகிட்டாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு சண்டை கிளிக்கிறாங்க, மல்லிக்காக சப்போர்ட் நிற்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க விஜய், எங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுவீங்களா, மல்லியே நீங்கள் கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அது முதல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும், நீங்கள் விருப்பப்பட்டு பண்ணீங்களோ படாமல் பண்ணீங்களோ என்ன பண்ணீங்களோ தெரியல. ஒரு பொண்ணை ஃபஸ்ட்டுக்கு அக்ரிமெண்ட்டில் கூப்பிட்டு வந்தது தப்பு, முதல் தப்பு. ரெண்டாவது அம்மா நடிக்க வச்சது மூணாவது தப்பு, அடிக்கடி இந்த உரசல் பண்ணதால நாலாவது தப்பு. இந்த மாதிரி தப்பு மேலே தப்பு எல்லா தப்பு நீங்கள் பண்ணிட்டு மல்லி தான் தப்பு பண்ணாலும் மல்லி மேலே தப்பை தூக்கி போட்டால் இது எப்படி எந்த விதத்தில் நான் சொல்லுங்க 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 அப்படின்ட்டு நம்ம அரவிந்த் வந்து கத்தி டென்ஷனாக வராருங்க. இதனால என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம நம்மளோட விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேன முடிச்சிட்டு இருக்காரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் மல்லி கூட ஒன்று சேருவாரா, இல்லை மல்லி கூட சேர்ந்து வாழ்வாரா, இல்லை ராஜேஸ்வரி ரஞ்சிதாவோட எல்லா சதியும் முறியடிப்ப முறியடிச்சிட்டு நிம்மதியாக இருப்பாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் குழப்பங்கள் எனக்குள்ளே போயிட்டு இருக்குங்க. உங்களுக்குள்ளேயும் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன், என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாத்தையும் ஓகேங்களா அடுத்த அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye.